முதல்ல எதை வெட்டுறது? உன் கையவா இல்ல உன் கழுத்தையா? முதல்ல உன் விரலை வெட்டுவேன். அப்பவும் போடலைன்னா உன் கொழுத்த வெட்டுவேன். நீ செத்தா உன் சொத்து உன் பையனுக்கு தானே போகும். அவனை மிரட்டி நான் கையெழுத்து வாங்கிடுவேன். அப்பவும் அவன் போடலைன்னா உனக்கு துணையா அவனையும் மேல அமிச்சிருவேன். ஏன்னா அப்பனையும் புள்ளையும் பிரிச்ச பாவம் எனக்கு எதுக்கு? என்ன சொல்ற?
என்ன மிரட்டி பாக்குறீங்களா? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நான் போலீஸ் போவேன்.
ஓ, போலீஸ் போவாராம். போன் போடு.
இதோ. இன்ஸ்பெக்டர் லைன்ல இருக்காரு.
போலீஸ் தான் லைன்ல இருக்காங்க, பேசு.
சார், எம்எல்ஏ பரமேஸ்வரி என் பூர்வீக வீட்டை அடிமாட்டு விலை கேட்டு என்னை மிரட்டுறாங்க சார்.
யோ, விலைன்னு ஒண்ணு கொடுத்தா வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போவியா? அதை விட்டு புட்டு
என்ன சார் பொறுப்பு இல்லாம பேசுறீங்க?
ஏய், என்னையா ஏத்து பேசுறியா நீ? ஒழுங்கு மரியாதை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போ. இல்ல கஞ்சா கேஸ்ல உன்னை உள்ள தூக்கி போட்டுருவேன் ராஸ்கல்.
சரியா?
மா, 5 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கம்மா.
இதெல்லாம் கரெக்டா மோப்பம் முடிச்சிருவியே. அதெல்லாம் பார்த்து கவனிக்கிறேன். இப்ப போனவை. இப்ப என்ன முடிவு பண்ண போற?
என் உயிரை போனாலும் இதுல கையெழுத்து போட மாட்டேன் நானு.
இப்ப போடுறியா?
போட்டுறேன் போட்டுறேன் போட்டுறேன்.
ம்.
டேய், அவன் முன்னாடி நிறுத்துறா. சரிங்க.
ஆமாக்கா, இதுதான் அது.
என் பேரு லோகேஷ். எல்லாரும் என்ன லோகுன்னு கூப்பிடுவாங்க.
ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
இதோ பார், நான் உன்னை என்னைக்கு பார்த்தனோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், நீ தான் எனக்கு பொண்டாட்டின்னு. எப்போ வச்சுக்கலாம் கல்யாணத்தை?
முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட இப்படிதான் பேசுவியா? உன் வளர்ப்பு சரியில்லை, முதல்ல வழிய விடு.
ஏய் இதோ பார், நான் ஆசைப்பட்டதை அடைஞ்சே தீருவேன். உன் மேல ஆசைப்பட்டுட்டேன், உன்னை விட மாட்டேன்டி இனிமே.
நீ ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? எனக்கு பிடிக்க வேணாம்.
ஏய் இதோ பார், உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றது எனக்கு முக்கியம் இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு, இனி உன்னை விட மாட்டேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் உன் தலையெழுத்து.
இந்த பூச்சாண்டி வேலைக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கன்னு தெரியுதா? எம்எல்ஏ பையன்கிட்ட.
நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, எனக்குன்னு என் மாமா இருக்காரு. இந்த உடம்பும் உசுரும் என் மாமனுக்கு மட்டும்தான்.
ஓ, அப்ப நான் தொட்டா என்ன பண்ணுவ?
தொட்டு பாரு தெரியும்.
தோ
அக்கா.
எம்எல்ஏ பையனை பத்தியா? அம்மா சொல்லுங்கம்மா.
ஏய் தம்பி எங்கடா? நீ போன் எடுக்கிற?
இதோ பக்கத்துல தான் போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு.
சரி சரி, ரெண்டு பேரும் கிளம்பி ஃபார்ம் ஹவுஸ்க்கு வாங்க.
சரிம்மா வந்துடுறோம்.
வாப்பா.
அம்மா.
வாடா வேலு.
ஐயா இந்த மாதிரி வீடு வேணும்னு ஆசைப்பட்டாரு, ஆனா நீங்க இந்த வீட்டையே வாங்கிட்டீங்க. ஐயா ஆசைப்படுற எல்லாத்தையும் உங்களால நிறைவேற்ற முடியுமா?
இந்த உலகத்துல அவன் என்ன கேட்டாலும் நான் நிறைவேத்தி வைப்பேன். எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ள. அவனை என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துட்டு இருக்கேன். அவன் என்ன கேக்குறானோ அதை செஞ்சு கொடுப்பேன்.
அப்படியெல்லாம் எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்ற முடியாதுமா. ஏன்னா ஐயாவுக்கு பிடிச்சிருக்கிறது ஒரு பொண்ணு.
உடனே தூக்கிட்டு வர வேண்டியது தானே.
அந்த பொண்ணு விளக்கு அணைக்கிற பொண்ணு இல்லம்மா, நம்ம வீட்டுக்கு விளக்கு ஏத்த போற பொண்ணு.
என்னடா சொல்ற?
ஆமாமா, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். ஆனா அந்த பொண்ணு ஒத்துக்கல.
ஒத்துக்க வைப்போண்டா.
அது முடியாதுமா.
ஏன்?
ஐயா மேலே அந்த பொண்ணு கைய வச்சிருச்சு.
அவ கைய வைக்கிற வரைக்கும் நீ என்ன சும்மா பாத்துட்டு இருந்தியா?
இல்லம்மா, நான் போய் தடுக்கிறதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருச்சு.
என் பையனை ஒருத்தி அடிக்கிறான்னா நிச்சயம் அவதான் என் பையனுக்கு பொண்டாட்டியா இருக்கணும். எங்கடா இருக்க அவ வீடு? வாப்பா.
ஏம்மா, அவங்கள நீ வர சொன்னியா?
உள்ள
இல்லப்பா, எனக்கு பிடிக்கல. என் பின்னாடி வராதுன்னு அவன் கிட்ட சொன்னேன். அவன் கேட்காம இப்ப இப்படி வந்து நின்னுட்டு இருக்கான்.
வேற என்னமா நடந்துச்சு?
அன்னைக்கு அவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான்ப்பா, அதனால தான் அவனை அடிச்சேன்.
ஐயோ, இவ்வளோ தூரம் நடந்துச்சா? இன்னும் என்ன நடக்க போதோ தெரியலையே. சரி சரி, நீ இங்கே இருமா, நான் உங்களை பேசி சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிட்டு வரேன். அம்மா, என் பொண்ணு பண்ணது தப்புதாம்மா, மன்னிச்சுங்கம்மா.
மன்னிச்சதுனால தானே பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். ஏய், தட்டை குடுறி.
இந்தாங்கம்மா.
முதல்ல தட்டை புடிங்க, மத்தது அப்புறம் பேசிக்கலாம். தட்டை வாங்குங்க. தட்டை வாங்கு.
அம்மா, அது வந்து.
ஏய், தட்டை வாங்குங்கிறல.
இப்பவே உன் மவன் கழுத்தை என்னால அறுத்து போட்டுற முடியும்.
என் மாமனோட வாழணுங்கிற ஆசையில தான் உன் மவனை சும்மா விடுறேன். ஒழுங்கா மரியாதை கிளம்பி போயிடு.
விருப்பம் இல்லாத பொண்ணை ஏன் கட்டாயப்படுத்துறாங்க?
பரமேஸ்வரி, அமைதியாரு, எல்லாரும் பாக்குறாங்க, எலெக்ஷன் நேரம்.
ஏய், அருவாமனை தூக்கணும் இந்த கையாலேயே என் வீட்டுல விளக்கத்தை வைக்கிறேன்டி. அப்படி செய்யல என் பேரு பரமேஸ்வரி இல்ல. வாங்க வாங்கடா போலாம்.
ஏய், என்னைக்கு இருந்தாலும் உன் மாமனுக்கு என் கையால் தாண்டி சாவு.
நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் என் மாமனோட நிழலை கூட உன்னால தொட முடியாது.
பாக்கலாண்டி.
போடா.
அப்பா,
வாமா மேகலா.
நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்பா. கோமதி எங்க?
அவ உள்ளதாம்மா இருக்கா.
சரிங்கப்பா. கோமதி,
வா மேகலா.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு இப்பதான் வந்தேன். உன் வீட்டுல நடந்த பிரச்சனை எல்லாம் என் அம்மா சொல்லுச்சு. ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது, அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அத விடுடி. ஆமா, நீ மெட்ராஸ்ல தானே இருக்க? என் மாமனை எப்பயாச்சும் பாத்தியா?
ஒரு நாள் ஹோட்டல்ல சாப்பிடும்போது பார்த்தேன். உன்னையும் அப்பாவையும் ரொம்ப விசாரிச்சது. ஏன் ஊரு பக்கமே வரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்டேன். சினிமால ஏதாவது சாதிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லுச்சு. உன் மாமா ஏதோ சவுண்ட் இன்ஜினியரா வேலை பாக்குறேன்னு சொல்லுச்சு. நேத்து நம்ம ஊர் சினிமா கொட்டாயில உன் மாமா பேர் வந்துச்சு. நானும் என் வீட்டுக்காரும் பார்த்தோம்.
அப்படியா?
இன்னைக்கே படம் கடைசின்னு போஸ்ட் ஒட்டி இருக்கு. கொட்டாயில போய் படம் பாரு.
கண்டிப்பா பாக்குறேன்டி.
சரி கோமதி, நான் ஊருக்கு கிளம்புறேன்.
மேகலா, மறுபடியும் என் மாமனை பாத்தீனா ஊர்ல கோமதி உனக்காக காத்துட்டு இருக்குன்னு சொல்றியா?
கண்டிப்பா சொல்றேன்.
ம்,
சரி வரட்டுமா?
போயிட்டு வா.
லோகே,
டேய் அம்மாடா.
கட்சி விஷயமா நான் சென்னைக்கு போறேன்.
ஆ
வர்றதுக்கு 2 நாள் ஆகும். அது வரைக்கும் அமைதியாயிரு. திரும்பி வந்ததும் கோமதி விஷயத்த பேசி முடிச்சிடலாம், சரியா?
ஆ ஓகேம்மா.
டேய் வேலு, தம்பி கூடவே இரு, வெளியில எங்கும் போயிடாத.
அம்மா. சரிங்கம்மா.
வரட்டுமா?
ஆ ஓகே. டேய், கோமதி என் கண்ணுக்குள்ளே நிக்கிறாடா. அவளை என்னால மறக்கவே முடியலடா. இப்பவே அவளை இழுத்துட்டு போய் தாலி கட்டினாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
அவசரப்படாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அம்மா வரட்டும்.
ஏய், எதுக்கு எடுத்தாலும் அம்மா அம்மா அம்மா. எல்லா விஷயத்துக்கும் அம்மாவை எதிர்பார்க்க முடியாது. சில விஷயங்களை நாம தான் முடிவு பண்ணணும்.
என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், வாங்க.
வா.
மாமா படம் நம்ம கொட்டாயில ஓடுதான்ப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன்ப்பா.
ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாதா? இதுல புதுசா இன்னொரு பிரச்சனை உருவாக்குறியா? ஒழுங்கு மரியாதை உள்ள போ.
10 மணிக்கு படம் வேற போட்டுருவாங்க, என்ன பண்றது? அச்சச்சோ. ஆங்கினூர் நொண்டி கருப்பு, இன்னைக்கு எப்படியாச்சும் என் மாமாவோட படத்தை பார்த்துடணும். அதுக்கு நீ தான்ப்பா வழிகாட்டணும்.